சற்று முன் வெளியான தகவல், தமிழ்நாட்டில் வசிக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரேஷன் கார்டு என்பது வெறும் உணவுப் பொருட்கள் வாங்குவதற்கான அட்டை மட்டுமல்ல, இது மாநில அரசின் முக்கிய சமூக நலத்திட்டங்களை பெறுவதற்கான மிக முக்கியமான ஆவணமாகும். ஒரு குடும்ப அட்டை வைத்திருப்பவர்கள் பெறக்கூடிய ஆறு முக்கிய சலுகைகள் மற்றும் திட்டங்கள் என்பது என்னென்ன என்பது இங்கே பார்ப்போம். பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம், இலவச வேட்டி சேலை திட்டம், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம், உழவர் பாதுகாப்பு திட்டம், அத்தியாவசிய உணவு பொருட்கள். இந்த ஆறும் இந்த ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு பொருந்தும். இதில் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பரிசு வழங்குகிறது. சில குறிப்பிட்ட ரேஷன் கார்டு வை ரேஷன் கார்டு வகைகளுக்கு தவிர ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்படும். அத்துடன் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு போன்ற பொங்கல் சமயங்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் அடங்கிய சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்படும். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.